வணக்கம். Viduthalai Rajendran. பெரியாருக்கு பிறகு Periyar இயக்கத்தை தலைமைதாங்கி வழிநடத்தியவர் அன்னை மணியம்மையார். துணிச்சலுக்கு சொந்தக்காரர். அவரது அடையாளம் எளிமை, உறுதி, துணிவு. Periyar இந்த சமுதாயத்திற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தலைவர். அன்னை மணியம்மையார் பெரியாருக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மகத்தான தொண்டுள்ளம் கொண்ட தியாகி. Periyar மறைவுக்கு பிறகு அவர் நிகழ்த்திய இரண்டு நிகழ்வுகளை நாம் சுட்டிக்காட்டியாக வேண்டும். ஒன்று, வடநாட்டில் டெல்லியில் ராமலீலா என்ற பெயரில் ராவணன், கும்பகர்ணன், மேகநாதன் உருவங்களை எரிக்கின்ற ஒரு நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டு இருந்தது. ராமாயணத்தை பொறுத்தவரை அது வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் நடந்த போராட்டம் என்று பல்வேறு ஆய்வாளர்கள், ஜவஹர்லால் நேரு, விவேகானந்தர் உட்பட பல பார்ப்பன ஆய்வாளர்களே சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். எனவே இது தென்னாட்டு மக்களை இழிவுபடுத்துகிற ஒரு நிகழ்வு என்று தொடர்ச்சியாக கலைஞர் காலத்திலிருந்து அதற்கு எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அன்னை மணியம்மையார் கழகத்தினுடைய தலைவராக பதவியேற்றதற்கு பிறகு அந்த நிகழ்வை நிறுத்த வேண்டும் என்று பிரதமர் இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதினார். ஆனால் அந்த நிகழ்வை நீங்கள் நிறுத்தாவிட்டால் நாங்கள் இங்கே ராமனுடைய உருவங்களை எரிக்க நேரிடும், பதிலடி கொடுப்போம் என்று கூறினார். கடித போக்குவரத்துகள் நடந்தன. ஆனால் திட்டமிட்டபடி அங்கே ராமலீலா நடந்த காரணத்தினால் இங்கேயும் ராவணலீலா நடத்தப்பட்டது. Periyar திடலில் ராமனுடைய உருவங்கள், லட்சுமணனுடைய உருவங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை அன்றைக்கு அது உண்டாக்கியது. நாடாளுமன்றத்திலும் அது பற்றி பேசப்பட்டது. சட்டமன்றத்திலும் அது பற்றி வாதங்கள் நடந்தன. அன்றைய கேரவன் பத்திரிகை ஏன் ராவணலீலா நடத்தக்கூடாது என்று ஒரு தலையங்கமே தீட்டியது. இப்படி இந்தியாவை அதிரச் செய்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டி அதற்காக அவசர நிலை காலத்தில் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு கீழிண்மை நீதிமன்றம் ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து பிறகு மேல்முறையீட்டில் அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெற்றவர் அன்னை மணியம்மையார். ஆக மகத்தான ஒரு சரித்திர சாதனையை அவர் படைத்து சென்றார். மற்றொரு நிகழ்வை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். சனாதனம் இன்றைக்கு பார்ப்பனியம் பார்ப்பனியம் இன்றைக்கு சனாதனம் என்ற முகமுடியில் பதுங்கிக் கொண்டு உலா வந்து கொண்டு இருக்கிறது. சனாதனம் என்பது வேறு, வர்ணாசிரம தர்மம் என்பது வேறு என்று வாயளவில் வியாக்கியானம் சொல்கிறார்களே தவிர இரண்டும் எந்த வகையில் வேறுபட்டிருக்கிறது என்பதற்கான விளக்கங்களை இதுவரை ஒருவரும் தந்ததாக தெரியவில்லை. ஆனால் அப்போதெல்லாம் பார்ப்பனியம்தான் என்று வெளிப்படையாக பேசப்பட்ட ஒரு காலம். இந்த பார்ப்பனியம் சமூகம்தான் நம்ம நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்தது. மார்க்சிய சமூக இயல் மொழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் நிலப்பிரபுத்துவ உற்பத்தி முறை, முதலாளித்துவ உற்பத்தி முறை என்ற உற்பத்தி முறைகள் மாற்றமடைந்த காலகட்டத்தில் இந்திய சமூகத்தில் மட்டும் இங்கே இந்த மாற்றங்கள் எதுவும் நிகழ்ந்தாமல் தேங்கி போன ஒரு சமுதாயமாக மாறிப்போய் நின்றது என்று காரல் மார்க்ஸ் அவர்கள் இந்தியாவை பற்றி குறிப்பிட்டார். தேங்கி போன ஒரு சமூகமாக மாறிப்போனதற்கு அடிப்படையான காரணம் இங்கே பார்ப்பனிய பொருள் உற்பத்தி முறை என்ற முறை இங்கே இருந்த காரணத்தினால்தான் இது தேங்கி போன சமுதாயமாக மாறிப்போனது. எனவே சமூக மாற்றத்திற்கான போராட்டங்களை இங்கே முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சமூக தேக்கத்தை உடைப்பதற்கான காரணிகளை கையெடுத்து சமூக மாற்றத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு பார்ப்பனிய கருத்தியலுக்கு எதிரான போராட்டம் தேவைப்பட்டது. அதைத்தான் திராவிடர் இயக்கமும் Periyar இயக்கமும் செய்தது. அவசர நிலை காலத்தில் திராவிடர் கழகம் தடை செய்யப்பட போகிறது என்ற ஒரு கருத்து நிலவியது. அப்போது உள்துறை அமைச்சராக இருந்த பிரம்மானந்த ரெட்டி சென்னைக்கு வந்தார். அன்னை மணியம்மையார் அவர்களை நேரில் சந்திக்க முன்னாள் சபாநாயகராக இருந்த ராசாராம் அவர்கள் ஒரு முயற்சியை செய்தார். அவருடைய அழைப்பின் பேரில் அன்னை மணியம்மையார் உள்துறை அமைச்சரை சென்று சந்தித்தார். அப்போது உள்துறை அமைச்சராக இருந்த பிரம்மானந்த ரெட்டி, இந்திரா காந்தி உங்கள் இயக்கத்தின் மீது மிகவும் கோபமாக இருக்கிறார், நீங்கள் பார்ப்பன எதிர்ப்பில் இருக்கிறீர்கள், அதை கைவிட்டு விட்டால் உங்கள் இயக்கத்துக்கு இயக்கத்திற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்து விடலாம் என்று சொன்னபோது மணியம்மையார் அவர்கள், அப்படி ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டு இயக்கம் இருப்பதை விட அதை தடை செய்து விடுவதே நேல் மேல் தடை செய்து விடுங்கள் என்று கூறிவிட்டு வெளியேறிவிட்டார். இது அவருடைய துணிச்சலுக்கு ஒரு மகத்தான சான்று. கொள்கை உறுதி, கொள்கை அடையாளம், எளிமை இவைகளெல்லாம் காணாமல் போன ஒரு அரசியல் சமூக சூழலில் கொள்கை துணிவோடும் உறுதியோடும் வாழ்ந்து காட்டி கொள்கைக்காக போராடிய அன்னை மணியம்மையார்கள் நமக்கெல்லாம் ஒரு உந்துதல் சக்திகள். அவர்கள் விட்டு சென்ற அந்த கொள்கை துணிவையும் உறுதியையும் எளிமையையும் நாம் முன்னெடுத்து செல்வோம். நன்றி, வணக்கம்.